ஓம் திருக்கடிகை தேவா போற்றி ஓம் திருமாமகள் கேழ்வா போற்றி ஓம் யோக நரசிங்கா போற்றி ஓம் ஆழியங்கையா போற்றி ஓம் அக்கார கனியைப் போற்றி ஓம் ஹனுமனுக்கு ஆழி அளித்தாய் போற்றி ஓம் எற்காலத்தும் எந்தாய் போற்றி ஓம் எழில் தோல் எம்மிராமா போற்றி ஓம் சங்கர போற்றி ஓம் சார்ந்த விற்கையா போற்றி ஓம் உலகமுண்ட வாயா போற்றி ஓம் உவப்பில் கீர்த்தியம்மா போற்றி ஓம் கருள்வாய் போற்றி ஓம் அனைத்துலக முடையாய் போற்றி ஓம் தாமரை கண்ணா போற்றி ஓம் காமனை பயந்தாய் போற்றி ஓம் ஊழி முதல்வா போற்றி ஓம் ஒளி மணிவண்ணனே போற்றி ஓம் ராவநாந்தகனே போற்றி ஓம் இலங்கை எரித்த பிராணி போற்றி ஓம் பெற்ற மாளியே போற்றி ஓம் பேரில் மணாலா போற்றி ஓம் செல்வ நாரணா போற்றி ஓம் திருக்குறளா போற்றி ஓம் இளங்குமாற போற்றி ஓம் விளக்குழியே போற்றி ஓம் சிந்தனை கினியாய்ப் போற்றி ஓம் வந்தனை ஆண்டாய் போற்றி ஓம் எங்கள் பெருமான் போற்றி ஓம் இமையோர் தலைவா போற்றி ஓம் சங்கு சக்கரத்தாய் போற்றி ஓம் மங்கை மன்னன் மனத்தாய் போற்றி ஓம் வேதியர் வாழ்வே போற்றி ஓம் வேங்கடதுரைவா போற்றி ஓம் நந்தா விளக்கே போற்றி ஓம் நாள் தோழமுதே போற்றி ஓம் ஆயர்தம் கொழுந்தே போற்றி ஓம் ஆழ்வார்களுயிரே போற்றி ஓம் நாமம் ஆயிரம் உடையாய் போற்றி ஓம் வாமதேவனுக்கு அருளினாய் போற்றி ஓம் முவா முதல்வா போற்றி ஓம் தேவாதி தேவா போற்றை ஓம் எட்டெழுத்திரைவா திரைவா போற்றி ஓம் ஞான சுடரே போற்றி ஓம் வரவரமுனை வாழ்வே போற்றி ஓம் வடதிருவரங்கா போற்றி ஓம் ஏனமுன் நானாய் போற்றி ஓம் தானவ நாகம் கீண்டாய் போற்றி ஓம் கஞ்சனை கடிந்தாய் போற்றி ஓம் நன்சரலில் தேன்றாய் போற்றி போற்றி ஓம் அருள்மாரி புகழே போற்றி ஓம் மின்மீதிருப்பாய் போற்றி ஓம் மண்மீது உழங்கோய் போற்றி ஓம் மலைமேல் நிற்பாய் போற்றி ஓம் மாகடல் சேர்ப்பாய் போற்றி ஓம் முன்னீர் வண்ணா போற்றி ஓம் முழுதும் கரந்துரைவாய் போற்றி ஓம் குற்ற புல்லுடையாய் போற்றி ஓம் முற்ற இம்மண்ணலந்தாய் போற்றி ஓம் அனைத்துலக முடையாய் போற்றி ஓம் அரவிந்த லோசன போற்றி ஓம் மந்திர பொருளே போற்றி ஓம் இந்திரனுக்கருள்வாய் போற்றி ஓம் குரு பரம்பரை முதலே போற்றி ஓம் விகணேசர் தொழும் தேவா போற்றி ஓம் பின்னை மணாலா போற்றி ஓம் எண்ணெயாளுடையாய் போற்றி சிதம்பரும் சொல்லே போற்றி ஓம் நாரண நம்பி போற்றி ஓம் பிரகலாத பிரியனே போற்றி ஓம் பிறவி பிணியருப்பாய் போற்றி ஓம் பேயார் கண்ட திருவே போற்றி ஓம் ஏழு மாமுனிவர் கருளே போற்றி ஓம் ஏமகூட விமான திரைவா போற்றி ஓம் ஆனையின் நெஞ்சிடர் தீர்த்தாய் போற்றி ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி ஓம் கச்சியூரகத்தாய் போற்றி ஓம் வெள்ளியறுத்த தேவா போற்றி ஓம் வீட போற்றி ஓம் இனியாய் போற்றி ஓம் இனிய பெயரினாய் போற்றி ஓம் புனலரங்கா போற்றி ஓம் மணலுருவை போற்றி ஓம் புண்ணியா போற்றி ஓம் புராணா போற்றி ஓம் கோவிந்தா போற்றி ஓம் கோளரியே போற்றி ஓம் சிந்தாமணி போற்றி ஓம் சிறீதரா போற்றி ஓம் மருந்தே போற்றி ஓம் மாமணி வண்ணா போற்றி ஓம் பொன் மலையாய் போற்றி ஓம் பொன்வடிவை போற்றி ஓம் புந்துழாய் முடியாய் போற்றி ஓம் பாண்டவர் கண்பாய் போற்றி ஓம் குழந்தை கிடந்தாய் போற்றி ஓம் தயரதன் வாழ்வை போற்றி ஓம் மதிக்கோள் விடுத்தாய் போற்றி ஓம் மறையாய் விரிந்த விளக்கே போற்றி ஓம் வள்ளலே போற்றி ஓம் வரமருள்வாய் போற்றி ஓம் சுதாவல்லி நாதனே போற்றி ஓம் சுந்தரத் தோளுடையாய்ப் போற்றி ஓம் பத்தராவியே போற்றி ஓம் பக்தோசிதனே போற்றி